ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்தை பிடிக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய அளவுக்கு இருக்கு. ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் சொல்லிட்டார், ஆண்ட பரம்பரைன்னு நீங்க இனிமேல் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க, ஆண்ட பரம்பரையா இருந்தால் அதை தக்க வைக்கிறதுக்கு தான் ஆண்ட பரம்பரை, அப்படி தக்க வச்சு சொன்னா அது ஆண்ட பரம்பரைன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். நீங்க படிப்புலையும் சரி, கல்வியிலையும் சரி, அரசியல்லையும் சரி, தொழிலையும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி செல்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்ல முடியும் என்று அந்த காவல்துறை அதிகாரி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற பொழுது MUKKULATHOR இனமாக இருக்கட்டும், முத்தரையர் இனமாக இருக்கட்டும், வன்னியர் இனமாக இருக்கட்டும், கவுண்டர் இனமாக இருக்கட்டும், நாடார் இனமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சமுதாயங்கள் தமிழ் குடி சமுதாய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கிற பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் ஒருவரை ஒருவர் மிதித்து நசுக்கி ஒருவர் ஒருவரை தூக்கி போட்டுட்டு அகற்றி விட்டு துரோ துரோகஞ்சிட்டு பல்வேறு வேலைகளை செய்துதான் இன்றைக்கு முன்னேறி கொண்டே போகிறது. அந்த வகையில பார்க்கிற பொழுது அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய இணைப்பு வேலைகளை செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய TTV DHINAGARAN, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சோழிங்கநல்லூர் பகுதியிலே ஏதோ ஒரு பகுதியில் பாத்தியன்கிறவரை இன்னும் பல பகுதியில் வேட்பாளர்கள்லாம் அறிமுகம் செஞ்சுட்டு இருக்கார் ஒரு ஒருத்தரையா. அப்ப அது வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ஏன்னு சொல்ல போனால் கூட்டணியில் இருக்க பாஜகவே கிளியை பரப்பி, அதாவது பயத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஒருவேளை TTV DHINAGARAN வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போல தனித்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. ஆனாலும் கூட TTV தினகரனுடைய திறமையை நம்ம பாராட்டலாம். TTV DHINAGARAN அவர்கள் உண்மையாகவே கட்சி ஆரம்பித்த பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய, அது முக்கியமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், TTV DHINAGARAN அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும் பொழுது மக்கள் செல்வர் TTV DHINAGARAN என்ற ஒரு பேரவையை நான் தான் தொடங்கினேன். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேல ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினேன். ஏன்? அவர் மீது உள்ள ஒரு நம்பிக்கை. அம்மையார் சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்று விட்டார், இவரும் சிறைக்கு சென்று விட்டார், ஆகையினால நீங்கள் தான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று பெரிய குளத்துல இருந்து ஆண்டிப்பட்டியிலிருந்து அண்ணாமலைன்னு ஒரு நண்பர், இன்னும் பல்வேறு நபர்கள் சொன்னாங்க. மக்கள் செல்வர் TTV DHINAGARAN என்ற ஒரு பேரவையை நம்ம தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் நடத்தும். அந்த TTV DHINAGARAN அவருடைய செல்வாக்கு பெரிய அளவுக்கு அன்றைக்கு இருந்தது. அதாவது எப்படி டெல்லியில கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சியை பிடித்தாரோ அதே போல TTV DHINAGARAN அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு உண்டான அனைத்து வழிவகைகளும் சாத்தியக்கூறுகளும் இருந்தது. என்ன சொன்னீங்கன்னா, ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் என்று சொல்லி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தார், குருமூர்த்தி, ஆர் எஸ் எஸ், ஆரிய பாப்பார கூட்டம், இப்படி இவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து கொண்டு அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினார்கள், TTV DHINAGARAN நீக்கினார்கள், புகழேந்தியை நீக்கினார்கள், கே சி பழனிசாமியை நீக்கினார்கள், இன்னும் பலரை நீக்கினார்கள். இப்படியான ஒரு சூழல் இருந்தது. அப்ப அதற்கு முன்பாக இருந்த அந்த இதற்கெல்லாம் நடந்த சம்பவங்களுக்கு முன்பாக TTV DHINAGARAN என்ற ஒரு நபருக்கு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு இருந்தது. அந்த அரசியல் செல்வாக்கை மிகப்பெரிய அளவுக்கு கீழான நிலைமைக்கு கொண்டு சென்ற ஒரு அயோக்கியன் யார் என்று கேட்டால் ஜனார்த்தன் என்பவன் தான். அந்த ஒரு நபரால் தான் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு வராவிட்டாலும் கூட இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய வேட்பாளரை முதல் முதல்ல அறிவித்த ஒரு அரசியல்வாதிங்கிற ஒரு பெருமைக்குரியவராக வர்றாரு. அவங்க சொந்த பந்தத்துக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்க. நாளைக்கு வந்து திவாகரே ஒரு காலகட்டத்தில் சொன்னார், நீரடித்து நீர் விலகாதுன்னாரு. அவங்களுக்குள்ள அந்த அரசியல் அரிப்பு, அரசியல் பதவி, அரசியல் மோகத்திற்கு நம்ம ஆட்பட முடியாது, நம்ம உடன்பட முடியாது. ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் ஒன்னா போயிடுவாங்க, நமக்கு ஏன் வம்பு. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் செய்யாத வேலையை TTV DHINAGARAN செய்து ஒரு வேட்பாளருடைய பெயரை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையாகவே TTV DHINAGARAN ராஜதந்திரமான ஒரு அரசியலை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் நாங்கள் சீட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் தினகரனுக்கு சீட்டு கொடுத்துருங்க, எங்களுடைய வேட்பாளர் அறிவிப்பு மற்றும் வந்து பதாகை, சுவரொட்டி, பொதுக்கூட்டங்கள் இது போன்றதுலாம் நாங்கள் வந்து TTV தினகரனுடைய புகைப்படத்தை போட மாட்டோங்கிற லெவலில் edappadi palanisamy ரொம்ப வீம்பு பிடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தொண்டர்களுடைய அவருடைய சம்மதத்தோடு தான் வந்து பாஜக கூட்டணியில நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோம், பாஜக கூட்டணியில சேர்த்திருக்கோம்னு கூட சொல்லலை, பாஜக கூட்டணியில இணைந்திருக்கிறோம் என்று நடிகை விந்தியாவும் அந்த கட்சியினுடைய பேச்சாளருமான விந்தியா அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு என்ன ஒரு எண்ணம் தோணுதுன்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் கட்சி பணிகளை எல்லாம் முடித்து விட்டு ஒன்றாக இணைக்கப் போகிறேன் இணைக்கப் போகிறேன் என்று யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு முதல்ல சொன்னார். அதை முதல்ல வந்து வெளியில அவங்க சொல்லணும். வெளிப்படைத்தன்மை அரசியல் அவங்கள்ட்ட சுத்தமா கிடையாது, ஒரு சதவீதம் கூட கிடையாது. தொண்ணூறு சதவீதம் உண்மையாகவே அம்மையார் சசிகலா அவர்களோடு அரசியல் செய்தவர் திவாகர் அவர்கள் சொல்லி கொடுத்து தான் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் சொல்றாரு. ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா அறுபது பேர்த்துக்கு நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க. அந்த அறுபது கோடி ரூபாயை அம்மையார் சசிகலா அவர்களை தியாக தலைவி சின்னமா என்றும் சின்னமா என்றும் உங்களையே நம்பி இருப்பவர்களுக்கு தீபாவளிக்கு கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு தலா ஒரு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா நீங்க பணத்தை கொடுத்துருக்கலாம், பொற்கிளி மாதிரி கொடுத்துருக்கலாம். ஓ பன்னீர்செல்வமும் அந்த வேலைகளை செய்யவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி பழையபடி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டம் போல இனி இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதுதான் நான் ஆணித்தரமா சொல்லிட்டு வரேன்.
இனிமே இவங்க ஒன்னாவே இணைஞ்சாலும் இது சரி வராது. இப்போ திடீர்னு நாளைக்கோ நாளான்னைக்கோ அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy எல்லாரும் ஒன்றா உட்காந்து வாங்க, நம்ம எல்லாரும் கட்சியில் வந்து எல்லாம் ஒன்றா போயிடுவோம், அதாவது பொதுச்செயலாளருங்கிறதே வேண்டாம், ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி மூணு பேர் அட்மினாக இருந்துக்குவோம் அப்படிங்கிறது மாதிரி மூணு ஒருங்கிணைப்பாளர் போட்டு அது மாதிரியான ஒரு நிலைப்பாடை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி தொலைகிறாங்கன்னு வைங்க. கட்சியோட தலைவராக அம்மையார் சசிகலா, edappadi palanisamy பொதுச் செயலாளர், பொருளாளராக ஓ பன்னீர்செல்வம், இனி என்ன ஒன்றாவே சேர்ந்தாலும் இனிமேல் கதைக்காகாது. தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் நான் ஒரு கோரிக்கையாகவும் நட்பு ரீதியாகவும் சொல்றேன், உங்களுடைய சொந்த கைகாசை எடுத்து நீங்க செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துச்சுன்னா அந்த பணம் எடுத்து செலவு பண்ணீங்கன்னா அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் கடன்பட்டு ஒரு ரூபாய் நீங்கள் கடன்பட்டு செலவு செய்தீர்களானாலும் அந்த பணம் திரும்பி வராது. யானை வாயில போன கரும்பு மாதிரி சொல்லி கொடுத்த புத்தியும் கட்டி கொடுத்த சோறும் திரும்பி வராதும்பாங்க. அதுபோல நீங்கள் தொழிலதிபராக இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து நீங்கள் பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி பத்து கோடியோ இருபது கோடியோ ஐம்பது கோடியோ செலவு பண்ணி வீணா போயிடாதீங்க. edappadi palanisamy அவர்கள் பணம் கொடுத்தால் நீங்கள் தேர்தலிலே போட்டியிடுங்கள். இன்னும் சொல்ல போனால் திருச்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு, அதிமுக வேட்பாளர்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அதிமுக பாஜக கூட்டணி என்கிற பொழுது ஒரு ரெண்டு சதவீத ஓட்டு கூட முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது. இப்போ மணப்பாறையில் ஒரு இருபதாயிரம் ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், இருபதாயிரம் ஓட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் முஸ்லீம் ஓட்டுகளையாவது நீங்கள் பெற்றுவிட வேண்டும். ஏன்னா அதுபோல் கிறிஸ்தவ ஓட்டுகளை நீங்கள் பாதிக்கு மேலே வாங்கணும். அப்படியான ஒரு சூழல் இருக்கிறதா, அதற்கான முகாந்திரம் இருக்கிறதா அப்படிங்கிறத திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ வேட்பாளர்களோ கவனத்தில் கொள்ளணும். அதே போல் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அதிமுக சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய, எந்த தொகுதியில் வேணாலும் நீங்கள் போட்டியிடுங்க, அந்தந்த தொகுதிகளில் முஸ்லீம் வாக்காளர்கள் எங்கே குறைவாக இருக்கோ அந்த இடத்துல போட்டி போட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக மீது மக்கள் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே பனங்கல் தென்னங்கல் இறக்க அனுமதி கொடுக்காத ஒரு மாநிலம் தமிழ்நாடு மா தமிழ்நாடு தமிழ் மாநிலம் தான். இப்போ கேரளாவில் தென்னங்கல் பனங்கல் இறக்குறாங்க. அங்கு ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்கிறார்கள். மரம் ஏறுறவங்க முத கொண்டு அந்த மரத்தாலே பெல்ட் செய்வாங்க, இட்லி சுடுறவங்க, சுண்டல் விற்கிறவங்க, அந்த இலை விற்கிறவங்க எல்லாருமே பொழைச்சிக்கிறான். அப்போ அந்த மாதிரியான ஒரு வேலைகளை திமுக அரசு செய்யணும் முன் வந்து. நீங்கள் ஒரு கோடி பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தொகை வாங்குறாங்க, அதனால திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போதுன்னா தொங்கு நிலையில பிடித்து ரெண்டு ஆண்டுகள்ல ஆட்சி இழக்கக்கூடிய நிலைமை வரும். எந்த கட்சியா இருந்தாலும் அந்த ஒரு நிலைமை தான் வரும். பிரதான கட்சியாக மெஜாரிட்டியாக இருநூறு தொகுதியிலே, நூத்தி எழுபது தொகுதியிலே, நூத்தி அறுபது தொகுதியிலே, நூத்தி ஐம்பது தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் ஒரு ஏழு பேரையாவது நீங்க தூக்கி உள்ள வைங்க, நீங்க கேட்கிற சீட்டை நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி edappadi palanisamy டிமாண்ட் வச்சுட்டு வந்திருக்காரு. பத்து சாட்டா பத்து அமைச்சர்களை தூக்கி திமுக அமைச்சர்களை உள்ள வச்சாலும் திமுக தான் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னா இங்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மத்திய அலுவலகத்திலையும் ஹிந்தி தெரிஞ்சவனை வேலைக்கு வைக்கிறது, தமிழ் தெரியாதவனை வேலைக்கு வைக்கிறது, இப்படியான சூழல் இருக்கு. தமிழ் ஹிந்தி தெரிஞ்ச தம் ஹிந்தி தெரிஞ்ச தமிழனை வேற மாநிலத்தில் வேலைக்கு வைக்கிறதில்ல, அப்படியான ஒரு சூழல் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள்லாம் உற்று கவனித்துக் கொண்டு இருக்கிறது. பிற நாடுகளில் அறுபது ரூபா எழுபது ரூபா பெட்ரோலு, இந்தியாவில் மட்டும் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா பெட்ரோல். ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி நஞ்சை விதைத்து கொண்டிருக்கிறது. இப்ப ஹெச் ராஜா சொல்றார், நாங்கள் தொலைநோக்கு பார்வை திட்டத்தோட, தொலைநோக்கு பார்வை திட்டத்தோட என்ன, அதிமுக அழித்து விட்டு நாங்கள் அதிகாரத்துக்கு வரப்போகிறோம்னு அர்த்தம். அதனாலதான் இது திராவிட பூமி, எங்க திராவிடத்துல எங்களுக்கு கொள்கை இருக்கு இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜக காவி கூட்டங்கள் இங்கு கால் பதிந்து சில வேலைகளை செய்து அவர்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் தமிழெங்கும் தெருவெங்கும் தமிழ் இருக்காது, தெருவெங்கும் ஹிந்திக்காரன் குடியிருப்பான், தெருவெங்கும் அவன் நிலத்தை வாங்கிடுவான். இப்ப நம்ம பொதுப்பணித்துறையில எங்க ஊர்ல வெங்கங்குடியில வேலை நடக்குது, ஹிந்திக்காரன் வேலை பார்க்குறான், தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்லை. அவர் திட்டமிட்டு எல்லா சதி வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா வேலை கிடைக்கும்னா ஹிந்தி தெரிஞ்சவன் எதுக்கு தமிழ்நாட்டில் வந்து பிச்சை எடுக்கிறான், எதுக்கு வேலை பார்க்குறான்? நூறுரூவாய்க்கும் இரநூறுவாய்க்கும் ரேஷன் அரிசி வாங்கி சோறு தின்னுட்டு இருக்கானே. அப்போ இவர்கள் எந்த அடிப்படையில் வட மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து குஜராத்லேருந்து பிற மாநிலங்கள்லேருந்து பாஜக வந்து ஒரு ஆளுமையான ஒரு கட்சியாக இருந்திருக்குது, அதிகாரத்தோடு இருந்திருக்குது, செல்வாக்கோடு இருந்திருக்கிறது அப்படின்னா எப்படி நம்ப முடியும்? அதனால பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வழிவகைகளை செய்வார்களா, தமிழ்நாட்டு மக்கள் செய்ய மாட்டார்களா அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இணைந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடுவார்கள், அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் TTV DHINAGARAN போன்றவர்கள் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர் எஸ் எஸ் காவி கூட்டத்தினுடைய ஒரு குழுவாக செயல்படுவதை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு திராவிட சிந்தனையோடும் தமிழ் தேசிய சிந்தனையோடும் அவர் அரசியல் செய்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் அவரும் ஒரு கட்சியாக வரலாம். இன்னும் சொல்ல போனால் TTV DHINAGARAN அவர் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு முப்பது சீட்டு பாஜக கேட்டு வாங்கி ஒரு பத்து சீட்டு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சியால் தர முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் எல்லாம் டிடி TTV DHINAGARAN அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றேன். அதே போல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் உங்களுடைய சொந்த கைகாசை நம்பி எடுத்து நீங்க செலவு பண்ணாதீங்க. edappadi palanisamy கிட்ட இருந்து பணம் பத்து கோடி இருபது கோடி வருதா அதை எடுத்து செலவு பண்ணுங்க. முன்னாடி நீங்க ஒரு கோடி ரெண்டு கோடி செலவு பண்ணலாம், பத்து கோடி இருபது கோடின்னு எடுத்து நீங்க செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது வேஸ்ட்டு. அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்தில் இறங்கக்கூடிய வேட்பாளர்கள் எங்கெல்லாம் முஸ்லீம் வாக்குகள் குறைவாக இருக்கிறது, ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கா அந்த இடத்துல நின்னுங்க. குறைஞ்சபட்சம் திராவிட சிந்தனை திராவிட சித்தாந்தியம் அப்படிங்கிற நோக்கத்துல அதிமுக எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் ஓட்டு போடாம, இது பாஜக எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் ஓட்டு போடாம நிச்சயமா அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஒரு ஒரு திரா தமிழ்நாட்டிற்கு இருபெரும் திராவிட கட்சிகள் நிச்சயமாக தேவை என்பதை இஸ்லாமிய மக்கள் புரிந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதிமுக சுத்தமாக ஓரங்கட்ட மாட்டாங்க. அப்படி ஓரங்கட்டுறா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து விராலிமலை சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அங்கு பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் அதிகம். அப்படி இருக்கிற தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார்? என்னதான் ஆயிரம் தான் காசு பணம் செல்வாக்கு இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி என்று வருகிற பொழுது அங்க பாஜக கூட்டணியில் இருந்தால் நிச்சயமாக இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டார்கள். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அது மாதிரி தான். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடந்த கூத்து வேற. அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமானுக்கு முப்பது கோடி பணம் கொடுத்து டம்மியா ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை நிறுத்தி அவர் அப்படியான ஒரு சூழலில் வெற்றி பெற்றார். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ்பி வேலுமணியும் தோல்வி அடைந்திருப்பார். இந்த முறை அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, எஸ்பி வேலுமணியே தோல்வி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நிச்சயமா அழிந்து போகக்கூடாது. edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்காரு. அம்மையார் சசிகலா அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் செஞ்சாங்க. தொண்ணூறு சதவீதம் அந்த பணிகளை முடிச்சாங்க முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிக்கிறாங்க. திவாகர் சொல்லலை, டாக்டர் வெங்கடேஷ் சொல்லலை, அவர் உறவினர்கள் யாரும் சொல்லலை. தொண்ணூறு சதவீதம் எந்த அடிப்படையில் முடிச்சாங்க? ஒரு அஞ்சு சதவீதத்தை காமிக்க சொல்லுங்க. அப்ப இந்த MUKKULATHOR இனத்தை, ஒரு வீரியம் நிறைந்த இனத்தை, என்ன ஒரு ஆண்ட பரம்பரை என்று சொல்லி கொண்டிருந்த இனத்தை அவமானப்படுத்துகிற போக்கிலே அம்மையார் சசிகலா அவர்கள் சரியான அரசியல் செய்யவில்லை. சங்கராச்சாரியை தூக்கி ஜெயிலில் வச்சாங்க, அதுக்கு அம்மையார் சசிகலா தான் காரணம். என்ன அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்குள்ள வரும்போது அவாளெல்லாம் ஆரிய பாப்பார கூட்டமெல்லாம் அரசியலுக்குள்ள வந்து இங்க வந்து திராவிட சித்தனை சித்தனையை ஒளி ஒழித்து விட்டு ஆரிய பாப்பார சிந்தனையை உள்ளே கொண்டு இருக்கணும் அத்தனை வேலைகளையும் செய்த போது அதை தடுத்தவர் அம்மையார் சசிகலா, எம் என் நடராஜன். அந்த பெருமைக்குரியவரெல்லாம் உண்டு, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அம்மையார் சசிகலா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் அரசியல் அதிகாரத்தில் இருந்தார் என்று சொன்னால் அது எம் என் நடராஜன் அவர்கள் தான் காரணம். ஆனால் எம் என் நடராஜன் அவர்களுக்கு இருந்த அந்த வீரியமான அரசியல் ஒரு பத்து சதவீதம் கூட அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்படியானால் அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்திருக்கிறார். ஆனால் இந்நேரம் அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும். அம்மையார் சசிகலா அவர்கள் மிகவும் யதார்த்தமானவர். அவங்க வந்து யாருக்கும் துரோகம் செய்யணும்னு நினைக்கல. அத்தனை பேரும் அவர்களுடைய முதுகிலே குத்தினார்கள். ஒரு துரோகம் இல்லை, இரண்டு துரோகம் இல்லை. edappadi palanisamy துரோகம், ஓ பன்னீர்செல்வம் துரோகம், TTV DHINAGARAN துரோகம், ஆர் பி உதயகுமார் துரோகம், அத்தனை பேரும் துரோகம் செய்தார்கள். அத்தனை துரோகங்களையும் அவர் வீழ்த்தி விட்டு எந்திரிச்சு வரணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அம்மையார் சசிகலா அவர்கள் நம்மை பொறுத்த மட்டும் நல்லவர் தான் அரசியல்ல. மற்ற மற்றபடி அரசியலில் சம்பாரிச்சது, பணம் சம்பாரிச்சது, அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி அது எல்லாருமே செஞ்சிருக்காங்க. யாரும் யோக்கியம் கிடையாது. அம்மையார் சசிகலா உட்பட, ஓபிஎஸ் உட்பட, TTV DHINAGARAN உட்பட, edappadi palanisamy உட்பட எவரும் யோக்கியம் கிடையாது. பணம் எல்லாருமே மக்களுடைய வரி பணத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள். அந்த குவித்து வைத்திருக்கிற இவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்தேன் முடித்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, ஏன் அப்படி பொய் சொல்லுகிறார் என்ற கேள்வி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்டர்கள் அம்மையார் சசிகலா அவர்களையே சின்னம்மா சின்னம்மா தியாகத்தலை சின்னம்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலே தொண்ணூறு சதவீதம் பணிகள் இந்தந்த வகையில் இந்த இந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் நான் வந்து இவ்வளவு பணம் கொடுத்தேன், அறு அறுபது பேர்த்துக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தேன், இப்படிலாம் சரி கட்டி நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக அவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் ஒருபோதும் அம்மையார் சசிகலா அவர்கள் வரவே மாட்டாங்க. ஜெயிலில் தூக்கி வச்சவன் அவங்க கூட நம்ம போய் கட்சியில இணைஞ்சு அப்படி அதிகாரத்துக்குள்ள வந்து பதவி சுகத்தை பெற்று இந்த கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற நோக்கத்தில் தான் அம்மையார் சசிகலா அவர்கள் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியல் ஒதுங்கி இருந்தாரோ அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியலில் இருந்து ஒதுங்கித்தான் இருப்பாரே ஒழிய ஒருபோதும் பாரதிய ஜனதா அதிமுக மேடையிலே போய் ஒருபோதும் இவர் ஏற மாட்டார். ஒருவேளை அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. பாஜகவோடு நட்பை ஏற்படுத்தி விட்டு அதிமுக இருக்கணுங்கிற அவசியம் அவர்களுக்கு இல்லை. அம்மையார் சசிகலா அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சென்று சந்திக்கிறார், விருது பெற்றதற்காக சந்திக்கிறார், வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுகிறார்கள், அம்மா சொல்லுங்கம்மா, நம்ம வேணா பா BJP பேசலாமா, குருமூர்த்திட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணா, நீங்க விருது வாங்கியிருக்கீங்க, உங்களை பாராட்டுறதுக்கும் நட்பு ரீதியாக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒருபோதும் அமித்ஷா அவர்களை அம்மையார் சசிகலா அவர்கள் சந்திக்கவே இல்லை. சந்தித்ததாக வந்ததெல்லாம் அத்தனையும் பொய், அத்தனையும் வதந்தி. அம்மையார் சசிகலா அவர்கள் பாஜகவோடு இணைந்து அரசியலை செய்ய போகிறார், அதிமுகவை கைப்பற்ற போகிறார் என்பதெல்லாம் அத்தனையும் பொய் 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 என்பதை மற்றும் ஆணித்தரமாக அடித்துச் சொல்வேன். பாரதிய ஜனதா கட்சி தயவோடு அதிமுகவை கைப்பற்றணுங்கிற எண்ணம் அம்மையார் சசிகலாவுக்கு ஒருபோதும் இல்லை. தன்னை ஜெயிலில் தூக்கி வச்சவனோட நம்ம போய் கூட்டணி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணணுங்கிற அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஒருபோதும் அப்படியான ஒரு சூழல் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, edappadi palanisamy இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டாலும் கூட, தேர்தல் ஆணையத்தில் அப்படி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை முற்றிலுமாக முஸ்லிம் மக்கள், இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்கள் முற்றிலுமாக புறந்தள்ளி விட மாட்டார்கள். பாஜகவுக்கு சுத்தமா ஓட்டு போடாம அதிமுக எங்கெங்கெல்லாம் போட்டியிடுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மூன்று சதவீத ஓட்டுகளையாவது இஸ்லாமிய மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் கைவிட்டு விடாதீர்கள். இருவரும் திராவிட கட்சிகள் தேவை. ஒரு திராவிட கட்சியை நீங்கள் ஒழித்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு கட்டத்துல திராவிடத்தின் மீது வெறுப்பு வருகிற பொழுது சரி பாஜக, ஆர் எஸ் எஸ், பாப்பார கூட்டம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. திராவிடம் அதிக அளவுக்கு அக்கிரமங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை விலகுகிற பொழுது பாஜகவை ஆட்சி அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் மக்கள் உட்கார வைப்பார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தமிழ் கலாச்சாரம் அழிந்துவிடும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் இஸ்லாமிய மக்களே, கிறிஸ்தவ மக்களே, உங்களுக்குத்தான் முக்கியமாக நான் ஒரு நட்பாக நான் சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு திராவிட கட்சி ஒளிந்து போக வேண்டும் என்று பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் கூட்டம், பாஜ ஆர் எஸ் எஸ் கூட்டம், பாப்பார கூட்டம் நினைப்பதற்கு உறுதுணையாக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்து விடாதீர்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களே என்பதைத்தான் இந்த நேரத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு இருவரும் திராவிட கட்சிகள். அப்படி திராவிட கட்சி அல்லாத தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒரு கட்சி வரணும்னா நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க பாப்பார கூட்டத்திற்கும் ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கும் காவி கூட்டத்திற்கும் சொம்படிக்கிற வேலைகளை சீமான் செய்து விட்டார். ஆகையினால சீமானையும் பெரிய அளவுக்கு நம்ப மாட்டார்கள். விஜய் வருகிறார் என்று சொன்னால் சி விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழுக்க முழுக்க இறக்குமதி என்பது உலகுக்கே தெரியும். ஒரு நாள் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பாஜகவினுடைய இறக்குமதி தான் விஜய். ஏன்னா மோடியை போய் பல முறை வந்து விஜய் சந்தித்திருக்கிறார். அப்படிங்கிற பொழுது பல இதில் வில்லங்கங்கள் இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் விஜய் கட்சியை நம்பியெல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் ஓட்டு போட்டு விடாதீர்கள். நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, அது திராவிட கட்சி, பெரும் திராவிட கட்சி, கீழ்நிலையிலே கீழ் கட்டமைப்பு உள்ள கட்சி. அது என்றைக்காவது ஒரு நாள் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நின்று ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். திமுகவுக்கு மாற்று என்றைக்குமே அதிமுக தான், அதிமுக தான் என்பதை உறுதுணையாக இருந்து புரிந்து கொண்டு இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணியே வந்தாலும் கூட நீங்கள் பாஜகவை சுத்தமாக புறந்தள்ளி விடுங்கள், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அதிமுகவை சுத்தமாக புறந்தள்ளி விடாதீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன் என்று சொல்லி அம்மையார் சசிகலா அவர்களை நம்பி நம்பி மோசம் போனவர்கள் பலர் உண்டு என்று சொன்னால் கூட அதற்கான காரணங்கள்லாம் பலர் உண்டு. ஆர் எஸ் எஸும் பாப்பார கூட்டமும் காவி கூட்டமும் அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உட்கார வைக்கவே வைக்காது என்பது என் போன்றவர்களுக்கு தெரியும். அதன் பின்னணியிலே இருந்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ரவீந்திரநாத் போன்றவர்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரக்கூடாது என்பதை மிக தெளிவாக இருந்து வேலை பார்த்து அம்மையார் சசிகலா அவர்கள் MUKKULATHOR இனம் ஆண்ட பரம்பரை, அது அரசியல் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக ரவீந்திரநாத் போன்றவர்கள் மிக ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் மிகப்பெரிய நாசக்கார சதி வேலைகளை அமித்ஷாவோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த சதி வேலைக்கு காரணமாக இருந்தவர் குருமூர்த்தி, அதற்கு உடந்தையாக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். இதனையெல்லாம் நாம் முறியெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றணும். எடப்பாடி பழனிசாமியை நம்ம வந்து புறந்தள்ளணும், அவர் தமிழ்நாடு முழுக்க தென் மாவட்டம் முழுக்க அதிமுகவுக்கு ஓட்டு போடாம சுத்தமா ஒழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் நீங்க போட்டு விடாதீர்கள், அது தவறு. நமக்கு அம்மையார் சசிகலா வேணுமா அதிமுக வேணுமானா அதிமுக தான் வேணும். அம்மையார் சசிகலா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டியது அவருடைய திறமை. அவர்கிட்ட அஞ்சு லட்சம் கோடி சொத்து இருக்கு, ஆனாலும் கூட அஞ்சரை லட்சம் கோடி இருக்கு, ஆனாலும் கூட அவர் அரசியல் அதிகாரத்திலே கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா நாடார் சமுதாயத்தை சார்ந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள், ஆர் எஸ் எஸ் போன்றவர்கள், பாஜக போன்றவர்கள், பாப்பார கூட்டம் இத்தனையும் சேர்ந்து சதி வேலைகளை செய்யும் பொழுது அவரால் அதிமுகவில் பொதுச் செயலாளராக ஒருபோதும் வர முடியாது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்தால் அதற்கு சாத்தியம். இவருக்கும் வயசாகி போச்சு, எழுபது வயசுக்கு மேலே ஆகி போச்சு, இனிமே வந்து சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் கைவிட்டு விட வேண்டாம் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு edappadi palanisamy வரலாம், நாளைக்கு வேற ஒருத்தர் பொதுச் செயலாளர் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எப்பொழுதுமே செத்துவிடக்கூடாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில அடுத்த முறை நான் எதிர்கட்சியா வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற லெவலுக்கு edappadi palanisamy வேலை செய்றார். நான் ஒரு நாற்பது பேர்த்த நான் ஜெயிக்க வச்சுட்டா போதும் அப்படிங்கிற லெவலுக்கு பேசினது அது வெளியில லீக் ஆயிருக்கு. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருது இல்லைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அந்த கட்சி நிலைத்து நிற்க வேண்டும். அந்த அதிமுக என்ற கட்சி முற்றிலுமாக இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் புறந்தள்ளிவிட வேண்டாம் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பல்வேறு கருத்துக்களுடன் அடுத்தடுத்ததுல சந்திப்போம். ZHAGARAM TV சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.